தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் தாமே கொடுத்த நல்ல வாய்ப்புக்காக எண்ணி, இந்த நாளும் தேவன் கொடுத்த நல்ல ஈவுக்காக எண்ணி, இந்த நாள் தேவனுடைய வார்த்தைகளை தியானம் செய்வதற்கு முன்னாடி இனிய காலை வணக்கம். இன்றைக்கு உண்டான தலைப்பு நித்திய வாழ்வு என்ற தலைப்பில் தியானம் செய்வோம். தேவனுக்கு நன்றியோடு செயல்பட இந்த நாள் நம்மளை நினைவு கூர்ந்து வைத்ததுக்காக நன்றி செலுத்தி, இந்த நாள் முழுவதும் அவருடைய சித்தத்தின்படி அவருடைய நீதியின் பிரகாரம் நடக்க தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோபு எழுதின புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு வசனங்களை எடுத்துக்கொள்வோம். யோபு எழுதின புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு வசனங்களை தியானம் செய்வோம். முதலாவது யோபு உடைய இந்த புத்தகம் எழுதப்பட்ட காலங்கள் கிமு இரண்டாயிரம் முதல் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது வருடங்களுக்கு முன்னாடி. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவர் பிறந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடங்களாயிருந்தாலும் அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது வருடங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட இந்த புத்தகம். அப்போது மூணாயிரத்தி எட்நூறு வருடங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட இந்த புத்தகத்தில் கடைசி மனிதர்கள் இருக்கிற வரைக்கும் இந்த ஆலோசனை நம்ம பெற்றுக்கொண்டு வாழ வேண்டிய சூழ்நிலைகளை நம்ம இருக்கிறோம். அது என்ன என்று பார்க்கும்போது, ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்கும்போது அவருடைய கிருபை ஒவ்வொரு மனிதர்களும் இந்த மனு உலகத்தில் பிறந்த நாள் முதல் கொண்டு மரிக்கிற நாள் முதல் கொண்டு இந்த உலகத்தில் இருக்கிற இன்பங்கள், துன்பங்கள், பாடுகள் மத்தியில தான் நம்ம வாழ வேண்டிய சூழ்நிலை. அப்போ மூணாயிரத்தி எட்நூறு வருடங்களாக நம்ம முன்னோர்கள் வாழ்ந்திருந்தாலும் இன்று வரைக்கும் நம்மளுக்கு என்ன இருக்கிறது? யோபு புஸ்தகத்துல சொல்லுகிறார், மாம்சத்துல இருக்கிற வரைக்கும் இந்த பாடுகள் உண்டு என்று சொல்கிறார். அப்படிதான் பார்க்கும்போது யோபு நீதிமானாக இருந்தான். ஆயிரக்கணக்கான மாடுகள், ஆடுகள், கைதைகள், ஒட்டகங்கள் எல்லாமே இருந்த ஒரு அருமையான ஒரு மனிதன். ஆனாலும் சோதனை என்பது எல்லாருக்குமே அனுமதிக்கப்படுகிறது. என்ன அது சோதனை?
நம்ம இந்த மன உலகத்துல தாவீது சொல்வான், நம்ம பாவத்தில் ஜனிப்பிருக்கிறோம். ஒரு தாயின் கருவிலிருந்து பிறக்கும் போது அது ஒன்றும் அவ்வளோ தூய்மையான இடத்துல இருந்து நம்ம வரவில்லை. ஒரு அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்து நம்ம உருவாகி வந்திருக்கிறதுனால நம்ம இந்த மனு உலகத்துல பிறக்கும் போதும் அந்த அசுத்த எண்ணங்கள், அசுத்த ஆவிகள், அசுத்த சிந்தனைகள் கொண்டு நம்ம வாழ்ந்திருக்கிற இந்த மனு உலகத்தின் அதிபதி கிட்ட ஒப்பு கொடுக்கறதுனால நம்மளை இந்த மனு உலகத்தின் அதிபதி கிட்ட இருந்து நம்மளை எடுத்து பரிசுத்த படித்து அவர் பிள்ளையாக மாற்றிக்கொள்ளுவதற்கு சில நேரங்களை நம்ம வாழ்க்கையிலே நம்மளை புடம் செய்கிறார். எப்படி புடம் செய்கிறார்? பிறந்த பிள்ளைகள் எப்படி நம்ம பெற்றெடுத்து வளர்த்து அதுக்கு கரெக்டாக ஒரு ஞானத்திலும் படிப்பறிவும் கொடுக்கறதுக்கு இருபத்தைந்து வருடங்கள் தேவைப்படுகிறதோ அது போல அவருடைய பிள்ளைகள் அவருடைய அவருடைய வயல வருவதற்கு சோதனைக்குள்ள உள்படுத்துகிறார். அப்படிதான் யோபுடைய வாழ்க்கையிலையும் என்ன ஆனது, யோபுடைய நீதியும் அவன் நடக்கின்ற அவர் மனைவி பிள்ளைகளையும் பார்க்கும்போது தேவனுடைய சமூகத்துல இந்த உலகத்தின் அதிபதி கேட்கிறான், ஏன் கடவுள் கேட்கிறார், ஏன் யோபு மேலே நீ கண்ணு வைத்திருக்கிறாய் என்று. ஆமாம், உன்னுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்கிறார்கள், எல்லாரும் முன்னாடி நான் தானே ஆகாதவனாக இருக்கிறேன் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடங்களுக்கு முன்னாடி இந்த மனு உலகத்தின் இருக்கிற அதிபதி பரலோகத்துக்கு போவதற்கும் வருவதற்கும் அனுமதி பெற்றுக் கொண்டிருந்தான். என்றைக்கு கல்வாரி சிலுவையில் அவனுடைய தலை நசுக்கப்பட்டதோ அப்போதுதான் அவன் பரலோகத்துக்கு போக முடியாமல் இன்றைக்கு இந்த மனு உலகம் அவனுக்கு சொந்தமாக கொடுத்திருக்கிறார். அது எவ்வளவு நாட்கள் என்று சொல்ல முடியாது. அப்படி பார்க்கும்போது யோபுவை சோதிக்க கடவுள் இந்த மனு உலகத்தின் அதிபதி கிட்ட கொடுக்கிறாங்க. அதுல என்ன ஆகிறது என்று அவனுடைய எல்லாம் சொத்துக்களும் அவனுடைய பிள்ளைகள் அனைவருமே மரித்து போகிறார்கள். அவன் மனைவி அவன்தான் இருக்கிறான். அப்படின்னா அவன் மனைவி சொல்றா, ஏன் இன்னும் அந்த கடவுளை நீ ஆராதனை செய்து கொண்டிருக்கிறாய், தூசித்து மரித்து விடலாமே என்று சொல்லும்போது, அடிப்போடி பைத்தியக்காரி, நன்மையை கொடுத்த தேவன் இப்போது இதை கொடுத்திருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படி உறுதியான நம்பிக்கையாக இருந்ததுனாலதான் யோபு நீதிமான் என்று வேதம் சொல்கிறது. நீதிமான் என்றால் எல்லாரும் அந்த வார்த்தையை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படி அப்படிப்பட்ட நீதிமான் அந்த சொத்துக்கள் அனைத்துமே பறிப்போனதுனால அவங்க கூட இருந்தவர்களே எவ்வளவு கேவலப்படுத்தி பேசுகிறார்கள். கடவுள் இப்படி இருந்திருந்தா இப்படி ஆயிருக்குமா, கடவுளுக்கு கண் இருக்கா, எப்படிதான் நம்மளை இப்படும் பேசுறோமே, எதனா ஒன்று ஆகிவிட்டால் என்ன சொல்கிறோம், கடவுளை தூசிக்கிறோம்.
அதுபோல அன்றைக்கு அவன் கூட இருந்த பிள்ளைகளும் மூன்று நண்பர்கள் அப்படி தூசிக்கிறாங்க. ஒரு நாள்ல யோபுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்து விட்டதே என்று. ஆனால் அவனுடைய சோதனையை தேவன் மறுபடியும் இந்த மனு உலகத்தின் அதிபதி கிட்ட என்னன்னு கொடுக்கிறார்? அவன் உயிரை மட்டும் விட்டுவிடு, மிச்சம் என்னன்னால் நீ அவனை சோதி சோதித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அப்போதுதான் அவனுக்கு அந்த சரீர உண்டான வேதனைகள், அந்த கெஜ்ஜி போல புண்ணுகள், அந்த ஒரு ஓட்டு எடுத்து அவன் உடம்பெல்லாம் தேய்க்கிறான். அவ்வளோ பாடுகள் மாம்ச சரீரத்தில். ஆனால் அவனுடைய ஆவி ஆன்மா எப்போதும் கடவுளுக்குள்ள மகிமையாகவே இருந்தது. எவ்வளோ பிள்ளைகள் தூசித்தால் அவன் அவன் தூசிக்காமல் இருந்தான். இவங்கள் பேசும்போது அவனும் கொஞ்சம் வேதனைப்பட்டிருக்கிறான். ஆனாலும் அவன் தவறை உணர்ந்து கொண்டான் என்று வேதம் சொல்கிறது. அப்படிதான் தேவ பிள்ளைகளே, இப்போதும் பாருங்கள், யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல என்ன சொல்லுகிறார் கேட்போமா? இருபத்தி ஐந்தாம் வசனத்தை கேட்போம்.
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாள் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன்.
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்கிறார்.
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன்.
இது எப்போ? இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது வருடங்களுக்கு முன்னாடி பேசப்படுகிற வார்த்தைகள். ஆனால் என்ன சொல்கிறார்? என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும். நம்ம எதுக்கு ஆராதனை செய்கிறோம்? இந்த ஜீவன் நம்மள்கிட்ட அவருடைய ஜீவன் இருக்கிறதுனால, அவருடைய ஆன்மா இருக்கிறதுனால, அவருடைய கொடுத்திருக்கிற இந்த மனு உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நம்ம ஆராதனை செய்கிறோம். அதுதான் யோபு மூணாயிரத்தி எட்நூத்தி எண்பது வருடங்களுக்கு முன்னாடி இந்த வார்த்தை சொல்கிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் நான் அவர் கடைசி நாட்களில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். நான் அதுதான் விசுவாசம். அதுதான் யோபு சோதிக்கிற சொல்லும் போது அந்த விசுவாசம்தான் யோபு நீதிமான் என்று சொல்லி ஜபிக்கிறார். நம்மளுக்கு அந்த விசுவாசம் இருக்கிறதா இன்னைக்கு?
நம்மளை நம்ம ஆராய்ந்து பார்த்து கொள்வதற்காக தான் வேத வசனங்கள் நம்மளை ஒவ்வொரு நாளும் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும்போது தான் அந்த உறுதியான விசுவாசம் நம்மளுக்குள்ள இருக்க வேண்டும். மாயமான விசுவாசம் அல்ல, உறுதியான விசுவாசம். ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிற அந்த விசுவாசம். ஆராதனை நேரத்தில் ஆராதனை, ஜபங்கள் நேரத்தில் ஜபங்கள், வேத வசனத்தை கேட்கும்போது வேத வசனத்தினுடைய அந்த அதிகாரத்தில் இருந்து நம்ம கற்றுக்கொள்ள தேவன் ஒவ்வொரு நாளும் ஆசைப்படுகிறார். அப்படி இருக்கும்போது தான் தேவன் ஒன்றுல இருந்து பத்தொன்பதாம் வசனத்து வரைக்கும் அநேக தூசின வார்த்தைகள் சொன்னாலும் இந்த அவங்க மூன்று சிநேகிதர்களுக்கு லாஸ்ட்ல இந்த சொல்றார், எனக்கு நம்பிக்கை உண்டு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும். அந்த அந்த விசுவாசம் அவன் அந்த அவ்வளவு மாம்ச சரீரத்துல பாடுகள் இருந்தாலும் அவனுடைய ஆவி ஆத்மா தேவனை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அதுதான் சொல்றார், அவர் கடைசி நாட்களில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கின்றேன். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடங்களுக்கு முன்னாடி அவர் பிறந்தார். அவர் முப்பத்தி மூன்று வருடங்கள் ஊழியம் செய்து மரித்து மறுபடியும் இன்னொரு முறை வரப்போகிறார். இந்த சபையை எடுத்துக்கொள்வதற்காக மறுபடியும் ஒரு முறை வருவார், கடைசி முடிவு பரியந்தம் செயல்படுவதற்காக என்று மூன்று விதமாக இந்த இடத்துல நினைவு கூறுகிறார். இருபத்தி ஆறாம் வசனத்தையும் ஒரு முறை கேட்போமா?
இந்த என் தோல் முதலான நான் என் மாம்சத்தில் இருந்து தேவனை பார்ப்பேன்.
இந்த என் தோல் முதலானவைகள் அழிந்து போகின்ற பின்பும் நான் என் மாம்சத்தில் இருந்து தேவனை பார்ப்பேன் என்று சொல்கிறார். என்ன சொல்கிறார்? இந்த என்னுடைய மாம்சம், இந்த என் தோல் முதலான அழிவு அழுகி போகன பின்பு. அப்போ கடவுளை பார்க்க வேண்டும் என்றால் இந்த சரீரத்தின் மூலியமாக நம்ம ஒரு நாளும் பார்க்க முடியாது. அதை இங்கு நினைவு யாருக்கு சொல்றார்? அன்றைக்கிருந்த அந்த மூன்று பேருக்கு நினைவுக்கு கூறுகிறார். நான் என் மாம்சத்தில் இருந்து தேவனை பார்ப்பேன். நான் என் மாம்சத்தில் இருந்து தேவனை பார்ப்பேன். அது சொன்ன வேத வசனங்கள் இன்றைக்கு இஸ்ரவேல் நாட்டில் முப்பத்தி மூன்று வருடங்கள் அவர் பிறந்து மரியாள் மூலியமாக பிறந்தும் இருந்து அநேக பிள்ளைகள் அவர் முகமுகமாக பார்த்தார்கள் மாம்சத்தில். ஆனால் இப்போது யோபு என்ன நினைவு கூர்றார்? மறுபடியும் அடுத்த வசனம் இருபத்தி ஏழாம் வசனம்,
அவரை நானே, அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது.
யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். அவரை நானே பார்ப்பேன். நிக்க வைக்கிறார், நிக்க வச்சு பேசுறார். அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்களால் அல்ல என்றார். அந்நிய கண்களால் அல்ல என்றால் அவருடைய இந்த மாம்ச மரணத்தை ஜெயித்த பிறகு ஆவியின் கண்களிலே பார்ப்பேன் என்று சொல்கிறார். அதுதான் இந்த மாம்சத்தில இருந்து யாரையும் தேவனை தரிசிக்கவே முடியாது. ஆனா எதுல பார்க்கிறேன் என்று சொல்றார்? அன் அவரை நோக்கி பார்ப்பேன், அந்நிய கண்களால் அல்ல என்றார். என் கண்களை அவரை காணும். அதுக்குதான் இந்த உலகத்துல முதலாவது ஒரு மனிதன் கடவுளுடைய பிள்ளைகளாக மாற வேண்டும் என்றால் முதலாவது அவனுடைய மனக்கண்கள் திறக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த உலகத்துக்கு உண்டான பிள்ளைகளாக தான் அவங்க செயல்படுவார்கள். அதுக்கு தான் சொல்றார். அவன் என்ன சொல்கிறான்? மாம்ச கண்கள், இந்த கண்களால சொல்லல, அவன் மனக்கண்கள். ஒரு ஒரு படுத்து கொண்டிருக்கும் போது நம்மளுடைய கனவுல ஒரு காட்சிகளை பார்க்கிறோம், கனவுல நிகழ்களை பார்க்கிறோம். அதுதான் மனக்கண்கள். அந்த கண்களாக பார்க்கிறேன் என்று உது உறுதியாக சொல்கிறான். இந்த வாஞ்சியால் என் உள்ளம் திரியங்கள் எனக்கு சோர்ந்து போகிறது என்றான். இந்த மாம்சத்துல இருக்கிற வரைக்கும் தான்ப்பா பாடுகள். அது இந்த மனு மாம்சத்துல இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு இந்த உலகத்துல பாடுகள். இந்த மண்பாண்டத்தில இருந்து பேதுரு அருமையா சொல்வார், இந்த மண்பாண்டத்தில இருந்து ஒரு நாள் விடுதலை ஆக போறியே, நீ உன் சொந்த வீட்டுக்கு போக வை கண்டுபிடித்தாயா என்று கேட்கிறார். அதுதான் இந்த இடத்துல யோபு மூணாயிரத்தி எட்நூத்தி எண்பது வருடங்களுக்கு முன்னாடி சொல்றார், இந்த சரீரத்தை வைத்துக் கொண்டு நான் பார்க்க முடியாது, ஆனா என் மனக்கண்களாக தேவனை நான் பார்ப்பேன் என்று சாட்சி கொடுக்கிறார். யாருக்கு? பரிசுத்த ஆவியானவர் யோபு கிட்ட வெளிப்படுத்தினதால அந்த மூன்று பிள்ளைகள், அவனுக்கு ஆலோசனை கொடுத்த பிள்ளைகள் அவரை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கும் போது அவருக்கு புத்தி சொல்லுகிறார். கடவுளை எவ்வளவு ஆகுமோ அவ்வளவும் தூசிக்கிறார்கள் அவங்கள். ஆனாலும் கடைசியிலே நீங்கள் சற்று பொறுங்கள், நான் பேசுகிறேன் என்று பேசுகிறார். எல்லாருமே பேச முடியாது, அதுக்கு தான் சொல்கிறார். இப்போது கேட்போமா அந்த இருபத்தி ஏழாவது வசனம்?
அவரை நானே, அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது.
கடைசியில் இந்த வார்த்தையில என்ன சொல்றார்? இந்த மாம்ச சரீரத்திலிருந்து நான் பார்க்க முடியாது, ஆனா என்னுடைய ஆன்மா என்ற என் என் ஆவி என்னுடைய சரீரம்தான் ஒரு நாள் மண்ணுக்கு போகிறது என்று என்னுடைய ஆவி ஆன்மா ஒரு நாளும் அழிந்து போவதில்லை, நான் நிச்சயமாக தேவனுடைய சமூகத்தில் பிரவேசிப்பேன் என்று சொல்லி இந்த வார்த்தையை யோபு கொடுத்த வார்த்தையை பார்க்கிறோம். அப்படியே மற்றொரு யோவான் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். ஆறாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். யோபு புஸ்தகம் சாரி யோவான் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்தையும் பார்ப்போம், கேட்போமா?
குமாரனை அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாய் இருக்கிறது என்றார்.
ஆறாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். இதுக்கு தொடர்புண்டாக முப்பத்தேழுல இருந்த ஒரு முறை கேட்போமா?
பிதாவா எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை.
இங்க என்ன சொல்றார்? பிதாவானவர் எனக்கு கொடுக்கின்ற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்றார். இப்போ ஒரு சொத்து இருக்கிறது, தகப்பனுடைய சொத்து, பாட்டனுடைய சொத்து, அது யாருக்கு சொந்தம்? தன்னுடைய பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு தான். அதுபோல என் பிதாவின் இருக்கிறது எல்லாமே இப்போ எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். முப்பத்தி எட்டாம் வசனத்தையும் கேட்போமா?
என் சித்தத்தின்படி அல்ல, என்னை படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன்.
கவனித்து பார்க்க வேண்டும். இந்த இடத்துல என்ன சொல்றார்? என்னுடைய சித்தத்தின் படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்வேன், நான் வானத்திலிருந்து வந்தவன் என்றார். பூமியிலே இருந்து நான் வந்தவன் அல்ல. பூமியிலே இருந்து உண்டானவன் யார்? ஆதாம். ஆனால் இங்கே என்ன சொல்கிறார்?
முப்பத் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்துல நான் எங்கிருந்து வரு வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். நான் வானத்திலே இருந்து வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்போ பிதாவின் வலது பக்கத்தில் இருந்தவர், பிதாவின் மடியில செல்ல பிள்ளையாக இருந்தவர், யாருக்காக இந்த மனு உலகத்துக்கு வந்தார்? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடங்களாக இந்த மனு உலகத்துல மனிதர்கள் பாவத்தில் வீழ்ந்து ரட்சித்து கொள்ள முடியாமல் எத்தனையோ தீர்க்கதரிசிகள் அனுப்பியும் இந்த மனு உலகத்தை அதிபதியை ஜெயிக்க முடியாமல் போனதுனால தான் அவரே இறங்கி வரார். இறங்கி வந்து என்ன செய்கிறார்? அதுக்கு தான் சாட்சி கொடுக்கிறார் யோவான். நான் நீங்கள் இந்த மண்ணிலிருந்து உண்டானவர்கள், நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தவன் என்று சொல்கிறார். முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தையும் கேளுங்கள்.
அவர் எனக்கு நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாயிருக்கிறது.
இங்கிருந்து கவனித்து கேளுங்கள் தேவ பிள்ளைகளே. அவர் எனக்கு தந்தவர்களில் ஒன்றாகிலும் நான் இயந்து போகாமல். நினைவு கூற வேண்டும், உலகத்திலே இன்றைக்கு எழுநூறு ஐம்பது கோடி ஜனங்கள் இருக்கிறார்கள். ஆதியாகமத்தில் சொல்கிறார், சர்பத்தின் பிள்ளைகளும் ராட்சசருடைய பிள்ளைகளும் ஆதாமுடைய வித்தின் பிள்ளைகள் மூன்று விதமாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற பிள்ளைகள் மத்தியில் என்ன சொல்றார்? அவர் எனக்கு தந்தவரில் ஒன்று ஆகிலும் நான் இயந்து போவதில்லை. என்றைக்கு முழு மனதோடு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால ஞானஸ்தானத்தை எடுத்து அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளை சோதிப்பார், புடம் செய்வார், கற்றுக் கொடுப்பார். ஆனா ஒரு நாளும் கைவிட மாட்டார். அதுதான் சொல்றார், என் பிதா கொடுத்ததை நான் ஒரு நாளும் இழந்து போக மாட்டேன் என்று. அன்றைக்கு தான் அதே இயேசு கிறிஸ்து பிடிக்கப்படும் நேரத்தில் என்னைத்தான் நீங்கள் பிடிக்க வேண்டும் என்று இவங்களை விட்டு விடுங்கள், நான் வருகிறேன் போ என்று தான் சொன்னார். எந்த ஒரு சுஷியனும் அவரு கூட்டு போட கூப்பிட்டுக்குன்னு போக அனுமதிக்கப்படவில்லை. அதுதான் சொல்றார். இது மறுபடியும் இங்கிருந்து பாருங்கள். கடைசி நாளில் அவர்களை எழுப்புவதே என்னு என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாய் இருக்கிறது. என்ன சொல்ற? உலகத்துல மரிக்கிற பிள்ளைகள் எல்லாமே, நான் ஒவ்வொரு வேத வசனத்தின் அடிப்படையில வருகிறேன். என்ன சொல்கிற? பிதாவின் சித்தமாக இருக்கிறது. என்னுடைய பலத்தினாலோ என்னுடைய முயற்சினாலோ நான் எதையும் செய்வதில்லை என்றார். அப்போ ஒரு தராசு இருக்கு. அந்த தராசு இரண்டுமே பிதா எவ்வளவு இதுவா இருக்கிறாரோ, இயேசு கிறிஸ்துவும் ஒரே லெவலாக தான் இருக்கிறார். அவர் சொல்லுகிறதை செய்வதற்காக தான் வந்தார். அப்போ நம்மெல்லாம் யார்? அவருடைய பிள்ளைகள். நம்ம இந்த காலத்துல அதுதான் பாடலிடம் கொஞ்ச காலம் இயேசுவுக்காக நம்ம செய்ய வேண்டிய கடன். அப்ப இயேசு நம்மளுக்காக வைத்திருக்கிற பொக்கிஷத்தை தேடுவதற்காக தான் நம்மளுக்கு இந்த ஆயுசு நாட்கள். அதுதான் இப்போது நாற்பதாம் வசனத்தை தியானம் செய்வோமா? நாற்பது.
குமாரன் அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாய் இருக்கிறது என்றார்.
குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ. உலகத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்லல. அதுதான் என்ன சொன்ன, மூன்று விதமான பிள்ளைகள் இந்த மன உலகத்தில் இருக்கிறார்கள். ஆனாலும் குமாரனை கண்டு அவர் அவர் அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவனை நித்திய ஜீவனை அடைவதற்கும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதற்கும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாயிருக்கிறது என்றார். உலகம் இந்த சபை எடுத்துக்கொண்டு இந்த உலகத்துக்கு முடிவு வரும்போது எல்லா பிள்ளைகளுமே எல்லா ஆத்மாக்களையும் ஏய்ந்து கொள்ளும். ஆனால் நியாய தீர்ப்பு இருக்கிறது. நியாய தீர்ப்பில் அவன் செய்த நன்மை தீமை அவனுடைய ஆன்ம கணக்கு கொடுக்கும். அந்த கணக்கு கொடுக்கும் போதுதான் அவன் செய்த அவருடைய பிள்ளைகளுக்கு அவர், இப்போது நம்மளுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றால் நம்ம பிள்ளைகளை தான் நம்மளை அன்பு கூற முடியும். எல்லா பிள்ளைகளும் அன்பு கூற முடியாது. அதுதான் இங்க சொல்றார், குமாரனை கண்டு. இன்றைக்கு பழைய ஏற்பாடு முப்பத்தொன்பது புஸ்தகத்துல இருக்கிற உபாகமம் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து சொன்ன மார்க்கத்துல நடக்க வேண்டும். என்னது? கிறிஸ்துவ மதத்துல அல்ல, கிறிஸ்துவ மார்க்கத்துல நடக்க வேண்டும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவ சொல்லிக் கொடுத்தது மார்க்கம், மதம் அல்ல. இதை நம்ம அறிந்து கொண்டு நடக்க வேண்டும். என்ன சொல்றார்? குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதற்கும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என் என்னை அனுப்பின பிதாவ பிதாவானவர் சித்தமாயிருக்கிறார் என்றார். என்ன சொல்கிறார்? அவருடைய முயற்சியில் எங்கேயுமே அவர் செயல்பட்டதே இல்லை ஒரு நாளும். என் பிதாவின் சித்தத்தை செய்வதற்காக தான் நான் வந்திருக்கிறேன்.
இப்போ தகப்பன் ஒரு வேலை செய்து கொண்டிருந்தால் அதை மறுபடி தொடர்ந்து செய்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு? அவனுடைய பிள்ளைக்கு அதிகாரம் இருக்கு. அது போலதான் இந்த உலகத்துல எப்படி இந்த கவர்மெண்ட் தன் தகப்பன் பா பாட்டனுடைய சொத்து எப்படி பிள்ளைகளுக்கு பேர பிள்ளைகளுக்கு வருகிறதோ, அதே போல இந்த மனு உலகத்தின் அதிகாரம் முழுவதும் இயேசு கிறிஸ்து கொடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடங்கள் ஆயிருந்தாலும் ஆனா இந்த மனு உலகத்தின் அதிபதிக்கு இன்னும் முடிவு வரவில்லை. புரியுதா? அந்த முடிவு காலம் வரவரைக்கும் இந்த உலகத்துல இந்த மாம்சத்துல பாடுகள் உண்டு என்று யோபு சொல்கிறார். அதே யோவான் கூடவே இருந்து தன்னுடைய மார்பில சாய்ந்து கொண்டிருந்த யோவான் சொல்லுகிறான், இந்த மறுபடியும் என்ன சொல்லுகிறான்? இந்த சாட்சி கொடுக்கிறான். இப்போது இயேசு கிறிஸ்து பேசின வார்த்தைகளை சாட்சியாக கொடுக்கிறான். இதற்கு தொடர்புண்டான வசனத்தை யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை எடுத்துக்கொள்வோம். யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம்.
நான் அவைகளுக்கு அவைகள் ஒரு காலம் கெட்டுப் போவதில்லை. ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை.
ஆமென். இருபத்தி ஏழை வாசித்து இருபத்தி எட்டுக்கு வருவோமா?
என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நான் அவைகளை அறிந்திருக்கிறேன். அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது.
என்ன சொல்கிறார்? என் ஆடுகள் எனக்கு என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கின்றேன், அவைகள் எனக்கு எனக்கு பின் செல்லுகிறது என்று வேதம் சொல்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆடுகள் என்று சொல்வது பேதுருக்கு சொல்வார், பேதுருவே என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று. ஆம் ஆண்டவரே என்பார். மறுபடியும் என்ன சொல்வார்? பேதுருவே என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று கேட்கும்போது ஆம் ஆண்டவரே. மூன்றாம் முறை கேட்பார், ஆண்டவரே பேதுருவே என் ஆடுகளை மேய்ப்பாயா என்று. அதுக்கு பதில் என்ன சொல்கிறார் தெரியுமா பேதுரு? ஆண்டவரே அது நீ அறிவி என்றார். அவனுடைய பலத்தினால் அவன் ஒத்துக்கொள்ளல.
அது உன் நீர் என் கூட இருந்து நடத்துங்க, நீ சொல்லும் வேலையை செய்கிற வேலைக்காரன். அப்படி ஒத்துக்கொள்றான் பேதுரு. அப்பதான் சொல்றார், என்ன சொல்றார்? என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. நிக்க வைக்கிறார். ஆடுகள் என்றால் ஒவ்வொரு உலகத்தில் இருக்கிற சபைகளில் ஆத்துமாக்களை முன்குறித்து சொல்கிறார். நான் அவைகளை அறிந்திருக்கின்றேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. உலகத்தில் மூன்று விதமான பிள்ளைகள் இருக்கிறார்கள். எல்லாருமே கடவுளுடைய சமூகத்தில் வந்துவிட முடியாது. நீ உன்னுடைய மனக்கண்கள் திறக்க உன் காது கொடுத்து கேட்கும் போதுதான் நீ விடுதலை ஆகுவாய். இல்லை என்றால் இந்த மன உலகத்துக்குண்டான பிள்ளையாக தான் நீ இருப்பாய். இப்போது எட்டா இருபத்தி எட்டு கேட்போம்.
நான் அவைகளுக்கு அவைகள் ஒரு காலம் கெட்டுப் போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை.
நான் அவர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுப்பேன். அவர்கிட்ட இருக்கிறது. அதனால தைரியமாக என்ன சொல்கிறார்? நான் கொடுப்பேன் என்று என் பிதா எனக்கு கொடுத்திருக்கார், நான் கொடுப்பேன். அதுக்கு தான் என்ன சொல்றார்? என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, இந்த மனு உலகத்தின் மாம்சத்தின் ஓட்டத்தை முடித்துவிட்டு வாங்கள் என்று சொல்லியிருக்கிறார். புரிகிறதா? அப்படி அவர்கள் ஒரு ஒரு காலமும் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவர்களை என் கையிலிருந்து பறித்து கொள்ளுவதும் இல்லை என்றார். பாடுகள் உண்டு இந்த மாம்ச சரீரத்தில், ஆனால் ஒரு காலமும் அவருடைய பிள்ளைகளை உலகம் முழுவதுமாக இன்றைக்கு இஸ்ரவேல் நாடு சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஏழு வருடங்கள் ஆகிவிட்டது. அவர் உலகம் முழுவதுமாக இருக்கிற பிள்ளைகளை அவர் நிச்சயமாக மீட்டுக் கொள்வார். ஒரு நாள் நிச்சயமாக அதை தேவன் வழிநடத்துவார் என்ற உறுதியோடு யோவான் சொல்கிறார். தேவ பிள்ளைகளை, நேரம் முடிந்தது. இரண்டாம் பாகமாக பார்ப்போம்.